ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்போ நம்ம பார்க்கப் போகிறோம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது அந்த புத்தாண்டு பலனை தான் நான் பன்னிரெண்டு ராசிக்கும் விரிவாக சொல்ல போகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்களை முதல்ல பொது பலனாக சொல்லி நாட்டுக்கு என்ன நேரம் பொதுவாக உலக மக்களுக்கு என்ன நேரும் எப்படி நடந்துக்கணும் அப்படின் தான் கவனமாக நீங்கள் கேட்டு நான் சொல்கிறத பயன்படுத்திக்கிட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் ஜனவரி முதல் டிசம்பர் வரை முதல் மாதம் ஜனவரி எப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மேஷம் முதல் மீனவரம் சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி மாதங்களும் ஜனவரி முதல் டிசம்பர் வரை சொல்லப்படுது இந்த ஜனவரி முதல் டிசம்பர் உண்டான பலன்கள் தான் இதில் அடங்க போகுது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதனுடைய கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா பிறவி இன்னும் ஒன்று தான் வருது வாழ்வு இன்னும் ஒன்று தான் வருது மொத்த கூட்டத்தொகையும் ஒன்று தான் வருது அப்போது சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றிருக்கு இந்த வரக்கூடிய வருடம் சூரியனோட அதுக்கம் பெற்றிருக்கு அன்றைக்கு என்ன கிழமை திங்கட்கிழமை திங்கட்கிழமை யாருக்குரியது சந்திர கிரகத்துக்கு உரியது சந்திரனுக்குரிய கிரகம் அப்போது சூரியன் சந்திரன் இந்த ரெண்டுமே வலிமை பெற்றதாக இந்த ஆண்டு விளங்க போகுது அன்றைய திதி என்ன பஞ்சமி திதி தேய்பிரை பஞ்சமி கிருஷ்ணபட்ச பஞ்சமின்னு சொல்லுவாங்க ஆனால் அன்று பஞ்சமியும் இருக்கிறது ஷஷ்டியும் இருக்கிறது அந்த இரவு புத்தாண்டு பிறக்கிறது இல்லையா பன்னெண்டு மணி அப்பொழுது பஞ்சமி தேதி இருக்கிறது அடுத்த நாள் வந்து சூரிய உதயத்துக்கு அப்புறம் அந்த அடுத்த நாள் பகலில் இருந்து சஷ்டி திதி ஆரம்பிக்கிறது அப்போது இரண்டு தேதியும் ஒன்றாக வருகிறது அதற்கு அதிதி என்று சொல்வார்கள் அன்றைய நட்சத்திரம் மகம் மகம் நட்சத்திரத்திலே இந்த புத்தாண்டு பிறக்கிறது இப்படி பார்க்கும் பொழுது அந்த சூரியனுடைய அம்சமாக சிவனையும் சந்திரனுடைய அம்சமாக சக்தியும் நம்ம கண்டிப்பாக வழிபடணும் அந்த சிவசக்தி தத்துவமான வடிவமான அந்த அத்தனாரீஸ்வரர் வணங்கி வந்தால் உங்களுக்கு எல்லா நலும் நன்மையும் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்ததாக மகம் நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம் அந்த மகத்துக்கு அதிதேவதி சுக்ரன் சொல்லப்படுது அப்போது அடுத்த வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆசை இல்லாமல் பேராசை எல்லோரும் மக்கள் மனதிலும் வரப்போகிறது பஞ்சம் பட்டினி தலை போகிறது புயல் காற்று மழை ஓங்கி வீசப்படப் போகிறது நிலநடுக்கம் ஏற்படப் போகிறது நீரால் கிருமிகள் பரவும் அபாயம் இருக்கிறது அண்டை நாடுகளுடன் போர் நடக்கவும் வாய்ப்பு இருக்கிறது எல்லாமே நடக்கும் என்ன இவ்வளோ சொல்கிறீங்களே பைமார்க்கு எல்லாமே ஒன்று நல்லதாகவே எதுவுமே நீங்கள் சொல்லலையே அப்படின்னு கேட்கலாம் எப்பயுமே நல்லதை முதலில் சொல்லுவது கெட்டதை பின்னால் சொன்னால் எல்லோருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும் இந்த புதன் கிரகமும் இந்த புத்தாண்டு பிறக்கும் போது சாதகமான இடத்தில் இருப்பதால் புதனுக்கு என்ன சொல்லுவாங்க ஒத்து போகக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க ஒன்பது கிரகத்திலேயே புதனுக்கு மட்டும்தான் ஒத்து போகக்கூடிய கிரகம்னு சொல்லுவாங்க அட்ஜஸ்டபிள் பிளானட் சொல்லுவாங்க அப்போது புதன் கிரகம் மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும் எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கணும் யாரோடையும் விரோதம் பண்ணக்கூடாது வம்பு வழக்குகள் ஆரம்பிக்கும்படி செய்யக்கூடாது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்தால் தான் நம்ம உறவுகள் நட்புகள் நல்லாயிருக்கும் ஊரார் ஊரும் நல்லாயிருக்கும் நாடும் நல்லாயிருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சிப்பதும் ஒருவர் மீது ஒருவர் புகார் அளிப்பதும் பொறாமைப்படுவதும் கூடவே கூடாது பஞ்சம்பட்டின்னு கண்டிப்பாக வரும் அப்போது உணவு தானியங்கள் பற்றாக்குறை ஏற்படப் போகிறது காய்கறிகள் விலை அதிகரிக்கும் இதில் ஒரு இப்போ ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்கிறேன் இது வந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் இந்த பலன் கிடைக்கும் ஏப்ரலுக்கு அப்புறம் தமிழ் புத்தாண்டு வருது தமிழ் புத்தாண்டு வருவதாலும் பெரிய கிரகமான சுப கிரகமான குரு பெயர்ச்சி ஆவதாலையும் இந்த மக்கள் பட்ட கஷ்டங்கள் இந்த ஒரு மூன்று நான்கு மாதங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும் அதுக்கப்புறம் வழி பிறக்கும் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் அண்டைய நாட்டில் வரலாம் போர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்போ போர் வந்துவிட்டால் ஒவ்வொரு நாட்டிலும் ஏற்றுமதி ஏற்கமதி வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும் போக்குவரத்து தடைபடும் தரை வழி போக்குவரத்துலாம் துண்டிக்கப்படும் மாதிரிலாம் நடக்கும் கடுமையான சேதம் ஏற்படும் இதுக்கெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் சொல்கிற இல்லையா அவங்கக்கிட்டையும் திருப்பி போர் வந்து இப்போ நிறுத்தப்பட்டுன்னு சொல்லியிருக்கேன் அது மீண்டும் தொடரும் இந்த ஒரு மூணு நாலு மாதங்கள் மீண்டும் தொடரும் தொடர்ந்து அதுக்கப்புறம் தான் அது சீர் செய்யப்படும் இந்த சூரியனும் சந்திரனும் உள்ள விசேஷம் அடுத்தவட வருதுன்னு சொல்லியிருக்கேன் அப்போது சூரியனுடைய அம்சம் வட இந்தியாவில் பிரதிபலிக்கும் சந்திரனுடைய அம்சம் தென்னிந்தியாவில் பிரதிபலிக்கும் இது ஏன்னு சொன்னால் ஜோதிடர்கள் ஆன்மீக பிரிவுகளுக்கு கண்டிப்பாக தெரியும் வட இந்தியான்னு சொல்லக்கூடிய அந்த நார்த் இந்தியன் அவங்களாம் வந்து கடைபிடிக்கிறது சூரியனுடைய சூரியனை வச்சு தான் ஜோதிடம் கணித்து பார்ப்பாங்க அதே மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கிறவங்க சந்திரனை வச்சு தான் பார்ப்பாங்க அதனால்தான் அந்த வட இந்தியாவுக்கு சூரியனும் தென்னிந்தியாவுக்கு சந்திரனும் அப்போ ரெண்டும் சேர்ந்தது தான் அடுத்த வருஷமாக சொல்லப்படுது அதனால் வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் உள்ள மக்களும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக வழிபடணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பழங்கள் தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் பார்த்திங்கனாக்கா இப்போ நான் மிதனராசி பற்றி சொல்ல போகிறேன் மிதன ராசிக்காரங்க ரொம்ப கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம் அறிவார்ந்த ஆற்றல் உள்ளவங்க சிந்தித்து செயல்படுறவங்க அவங்களே நாலு பெரிய புத்திமை சொல்லுவாங்க நம்ம புத்திமை சொன்னால் கேட்க மாட்டாங்க இது என்னுடைய அனுபவம் உண்மை அதனாலே சில மைனஸாக இருக்குது ப்ளஸாக இருக்குது அப்படி அப்படிப்பட்ட அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னென்ன இருக்க இருக்கப்படுது அவங்க என்ன பரிகாரம் பண்ணணும் எந்த தெய்வத்தை வணங்கணும் எப்படி நடந்துக்கிட்டால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அவங்க தாண்டி வந்துடலாம் அப்படின்றத இப்போ சொல்ல போகிறேன் அதுக்கு முடிய என்னுடைய குருநாதன் நான் வணக்கிறேன் ஓம் குரு பியோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்த ரூபாயு தீமகி தன்னோ சந்திரசேகர பி என்னுடைய ஆத்ம தகா கலை ஓம் காளிகாசாய காசாய மசான வாசின தீமகை தன்னோ அகோர பிர ஜோதியா இது நல்லா வட ஆரம்பத்துலேருந்தே நல்லா தான் இருக்குது தான் இருக்குது அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே அவங்களுக்கு நல்ல நேரம் துவங்கிடுச்சு ராக்கி பயிற்சியும் நல்லா இருக்குது சனி பயிற்சியும் ஓரளவுக்கு நல்லபடியாக ஆகிடுச்சு அஷ்டமசனி விலகி வந்துடுச்சு அவங்களுக்கு அப்பாடானு பெருமிச்சு விட்டுருப்பாங்க எல்லாத்துலேயுமே கா கால் பதிப்பாங்க திறமையை கொண்டு முன்னேற்றம் அடைவாங்க பிரபலம் மாதிரிலாம் நடக்கும் கண்டிப்பாக மிதுனாசிக்காரங்க பிரபலம் ஆவார்கள் அப்புறம் அவங்க உத்தியோகத்தில் அந்த மேலதிகாரிகளுக்கு பழக்கம் அவங்களுமே நன்மை நடக்கும் இது மாதிரிலாம் நல்லது நடக்கும் அரசியல்வாதிகளாக இருந்தாக்கா கண்டிப்பாக அந்த நல்ல ஒரு ஆட்சியில் அமர்த்துக்குண்டான வாய்ப்புகள் பங்கு பெறும் வாய்ப்புகள் நல்ல அதிகார தோரணை உள்ள வாய்ப்புகள் எல்லாமே அமையும் அவங்களுக்கு கலைஞரில் இருந்தால் கண்டிப்பாக பிரபலம் ஆவாங்க எல்லாருக்கும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று திகழ்வாங்க இது மாதிரிலாம் நடக்கப்போகுது மிதனராசிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிதனராசிக்காரங்களுக்கு நல்லா கேட்டுங்க ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருப்பாங்க அது எப்படி சொல்லுவதுன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் இப்போ வந்து இப்போது அரசாங்கத்தில் இப்போ சொல்லியிருக்காங்க என் இது மாதிரி மகளிருக்கு இடஒதுக்கீடு வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் சொல்லிருக்காங்க இல்லையா அது மாதிரி இந்த மிதன ராசி பிறந்தவர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்க இணைஞ்சு ரெண்டு பேருமே பணியாற்றினாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கிடைக்கும் இது வந்து ஒரு சூட்சுமன் அது நான் இப்போ இந்த பதிவில் சொல்கிறேன் மிதனராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்ணும் ஒரு மிதன ராசியாக இருக்கணும் ஆண் மிதன இருக்கணும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அவங்க நண்பர்களாக இருக்கலாம் உறவினாக இருக்கலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் துவங்கி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சக்சஸ் ஆகும் அது தொழிலாக இருக்கலாம் வியாபாரமாக இருக்கலாம் இது வேணாலும் இருக்கலாம் எந்த ஒரு விஷயத்தில் பரி அவங்க பெறுவாங்க கண்டிப்பாக இது ஒரு சூட்சமான விஷயத்தும் சொல்கிறேன் இது இல்லாமல் இந்த மிதிராசிக்கார பெண்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்ட வகுப்புகள் தேடி வரும் பயந்துருப்பாங்க அந்த பயம்லாம் போயிடும் பயத்தை கொடுத்து வெற்றியை கொடுக்கும் இறைசக்தி அப்போது அந்த பிரபஞ்ச சக்தின்னு இல்லையா அது கொடுக்கும் அவங்க பொதுவாகவே மிதுராசிக்காரங்க அவ்வளோ இறை வழிபாடுக்கு உகந்தவங்க இல்லை இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த அனுபவம் மூலியமாக இறை சக்தியை அவங்க உணர்வாங்க இறை வழிபாடில் கவனம் செலுத்துவாங்க கண்டிப்பாக பெண்ணாக இருந்தால் கணவன் குழந்தைகள் இவங்க வகையில் நல்லமே நடக்கும் அதே கணவனாக இருந்தால் மனைவி குழந்தைகளும் நல்லது நடக்கும் கண்டிப்பாக பதவி உயர்வு ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும் அதனால் ஒரு தலைமை தாங்கும் பொறுப்பும் இவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும் மிதனராசிக்காரங்களுக்கு தலைமை தாங்கும் பொறுப்பு கண்டிப்பாக வந்து சேரும் இது கண்டிப்பாக நடக்கும் இது இல்லாமல் மினராசி கலை கலைஞர்கள் சொல்லியிருக்க வாய்ப்புகள் வரும் வந்துக்கிட்டே தான் இருக்கும் நீங்கள் எந்த வாய்ப்பையும் நழுவ விட வேண்டாம் எது வந்தாலும் சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் சரி பெரிய வாய்ப்பாக இருந்தாலும் சரி அதை பயன்படுத்திங்க இன்றைக்கி சின்னதாக இருக்கலாம் நாளைக்கு பெருசாக இருக்கும் அதனால் சிறு துறும்பும் பல்கொத்த ஓதும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நீங்கள் சின்னது பெருசெலாம் பார்க்க வேணாம் எது வந்தாலுமே அது பயன்படுத்திங்க கொஞ்சம் கெளரவத்தை இழக்க மாட்டேங்க இருந்தாலும் சில விஷயங்களில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறனால தப்பு கிடையாது கொஞ்சம் ஒத்துப்போங்க அப்போ நல்லபடியாக நடக்கும் மரியாதை சில பேர் மரியாதை கொடுக்குறதுக்கும் மரியாதை கொடுங்க தப்பு இல்லை அவங்களுக்கு மரியாதை கொடுக்கிற தோர் தோரண இருப்பாங்க உறவு இருப்பாங்க அதிகார வர்க்கத்தினராக இருப்பாங்க அவங்களுக்கெலாம் மரியாதை கொடுங்க தப்பு கிடையாது அதனால் நீங்கள் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டிங்க அப்போது அந்த அதிகாரம் மரியாதை கொடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கும் மரியாதை கிடைக்கும் நீங்கள் நான் நல்லா வருவீங்க அது வகையில் சொல்லி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கும் சொல்லியிருக்கேன் நல்ல பொறுப்பு கிடைக்கும் தலைமை தாங்கும் பதவி கிடைக்கும் புதுசாக போ ஒரு பதவி தேடி வரும் உங்களுக்கு இருந்தால் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திங்க உடல்நலாம் வந்து சா சாதனமாக தான் இருக்கும் பெருசாக ஒன்றும் பாதிப்பு வராது வந்தாலும் வந்த சோடு தெரியாமல் போயிடும் இது இல்லாமல் மிதனராசியில் பிறந்த அந்த விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து கண்ணுங்கருத்தமாக இருக்கணும் ஒரு இது செஞ்சு ஒரு நஷ்டமாகிடுச்சின்னா அதோடு தோண்டு போயக்கூடாது திருப்பி அடுத்த இது பண்ணுங்க பல பேர் போய் பாங்க உதவி உதவி வாங்கிக்கோங்க அந்த விவசாயத்தினால் கற்றுக்குங்க எப்படி பண்ணால் நஷ்டம் இறக்காமல் இருக்கும் அப்படின்னு பாருங்கள் இதெல்லாம் பார்த்து கற்றுங்க இப்போ நிறைய விஷயங்கள் வந்துடுச்சு எல்லாத்துக்குமே இப்போது மாணவ மாணவ மாணவிகளுக்கு ஆன்லைனில் அது மாதிரி பாடம் நடத்துகிற மாதிரி விவசாயிகளுக்கும் நடத்துகிறாங்க விவசாயம் படித்தவங்க அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் சொல்கிறோம் இல்லையா அந்த விவசாயம் படித்தவங்க விவசாயிகளுக்கும் பாடம் நடத்துகிறாங்க இப்போ கையிலையும் ஃபோன் வந்துருச்சு டிவி டிவி வரணும் கவலைப்படாதீங்க ஃபோன் வந்துருச்சு ஃபோன் ஈஸியாக வாங்கிடலாம் அதெல்லாம் இப்போ குறைச்ச வேலையிலே வருது அதனால் அதை வாங்கி அப்படி கிடைக்கலாம் கூட பக்கத்துக்கு எதிரில் போய் பார்த்துங்க அதனால் விவசாயிகளுக்கு அந்த பாடம் எடுப்பாங்க அதெல்லாம் காற்று தெரிஞ்சுங்க அது மாதிரிலாம் பார்த்து நீங்கள் கரெக்டாக அந்த விவசாயத்தில் பங்கு பெற்றீங்கன்னா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் உங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும் நாட்டுக்கும் நீங்கள் நல்லது செய்வீங்க அதனால் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் நல்ல வாய்ப்பு அவங்க அந்த அதையும் பயன்படுத்திங்க உழைச்சிக்கிட்டே இருங்க அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிதுனரசில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு அவங்க விழுந்து வந்து படிக்கணும் ஏன்னா கொஞ்சம் காலகட்டங்கள் அப்படி இருக்குது மறந்துடும் அதனால்தான் சொல்ல வரேன் அப்போது அதுக்கு என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா நல்ல தனிமையான நேர இடத்துல உட்காந்து படிக்கணும் அப்போ தான் அது மனசில் ஏறும் எந்த கவனமும் சிதறக்கூடாது எப்போவுமே கவனம் சிதறாமல் படித்தால்தான் அது நம்ம மனசில் பதியும் இதை நீங்கள் கடைபிடிச்சிக்கணும் இல்லை தியானம் உட்காருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தியானம் மெடிடேஷன் கிளாஸ் ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்துருப்பாங்க காலேஜில் சொல்லிக் கொடுத்துருப்பாங்க இல்லைனா இப்போ பக்கத்தில் இருந்தாக்கா அந்த மெடிடேஷன் சென்டரில் போய் அதில் கற்றுங்க அதெல்லாம் உட்காந்து பண்ணிட்டீங்கன்னா தியானம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த படிப்பு வந்துடும் அது வந்து பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெறுவீங்க கண்டிப்பாக படிப்பெலாம் வெற்றி பெறுவீங்க போட்டி பந்தயங்கள் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் மிந்தனராசி பிறந்த மாணவ மாணவிகளுக்கு போட்டி பந்தயங்கள் மூலமாக வெற்றி கிடைக்கும் வருடம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லப்படுது கண்டிப்பாக நிறைய வாங்கி குவிச்சிடுவீங்க கப்பு விருதுகள் அதெல்லாம் வந்து நாளைக்கு கண்டிப்பாக உதவும் நல்லா கேட்டுங்க இப்போ நீங்கள் வாங்குகிற விருது பாராட்டு இதெல்லாமே நாளைக்கு நீங்கள் ஒரு உத்தியோகத்துக்கு போகும்போது உங்களுக்கு இன்டர்வியூ பண்ணும்போது உங்களுடைய சர்டிஃபிகேட் மட்டும் பார்க்க மாட்டாங்க ஸ்போர்ட்ஸ் சர்ட்டிஃபிகேட்டும் பார்ப்பார்கள் இது உண்மையான விஷயம் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் பார்க்கும்போது உங்களுக்கு அடிஷனல் குவாலிஃபிகேஷன் அது அப்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை கிடைக்காம போகிற மாதிரி இருந்தனால் கூட இந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் பார்த்துட்டு ஆஹா இதில் இவங்க இருக்காங்களே ப்ளஸ்ஸாக இருக்காங்களே நல்ல க்ளாஸில் பா பா தேர்ச்சி பெற்றிருக்காங்களே அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க உங்களுக்கு இந்த உத்தியோகமும் கிடச்சிரும் அதனால் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப முக்கியமான இன்றியமாக ஒன்றாக அந்த உத்தியோகத்துக்கு அமையுது இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் உங்களுக்கு என்ன முன்னே சொன்ன மாதிரி உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும் பயணங்கள் நிறைய தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் நிறைய பார்க்காத ஊரெலாம் பார்ப்பீங்க அதனால் வந்து வாங்கிய பொருட்கள் அதாவது நீண்ட நல்லா வாங்காமல் சில பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க அந்த பொருள்லாம் வாங்கி மகிழ்வீங்க அதை பயன்படுத்திப்பீங்க அது இல்லாமல் அதனால் சந்தோஷம் அடைவீங்க இது மாதிரி வந்து குடும்பத்தோடு நிறைய பயணங்கள் உங்களுக்கு மேற்கொள்வீங்க குடும்பத்தோடு நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க இதெல்லாம் நடக்கும் இது இல்லாமல் நீங்கள் நல்லா கேட்டுங்க ஒரு சுற்றுலா ஆன்மீக சுற்றுலா மாதிரி ஒரு தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய சாமி பார்க்க போகிறோம்னு சொல்லுவாங்க இல்லையா அது மாதிரிலாம் கலந்துங்க ஏன்னா அவங்களுக்கு இறை வழிபாடு குறையுன்னு சொல்லியிருக்கேன் அதனால் ஒரே சுற்றுலாவில் நிறைய தெய்வங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அதில் வந்து எந்த கோயில் பழமையான கோயில் எந்த கோயிலில் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது அப்போ நீங்கள் ஒரு இப்போ கோயிலில் ஏதோ ஒரு கோயிலில் பழமையான கோயிலாக இருந்து அங்கே ஒரு சக்தி கிடச்சி அது மூலயமா உங்களுக்கு நல்லா நடக்கும் இதெல்லாம் வந்து சுட்சுமமான விஷயம் இறை சக்தியில் இறை சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தி மூலிமா நடத்தக்கூடிய விஷயங்கள் யாருமே அறிய முடியாது அப்போது இந்த மாதிரி பல கோயில் போகும்போது ஏதோ ஒரு கோயிலேருந்து அந்த சக்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்போது உங்களுக்கு அந்த சக்தி வீட்டுக்கு வந்து சேரும்போது உங்களுக்கு வந்து சேர்ந்து அது மூலிமா நல்ல நடக்கும் எதிர்பார்த்த நல்ல விஷயம் நடக்கும் திடீர்னு நேராக ஃபோன் பண்ணி உதவி பண்ணுவாங்க திடீர்னு வீட்டுக்கு வந்து தேடி வந்து உதவி செய்வாங்க இது மாதிரிலாம் நடக்கும் அதனால் மிதனராசிக்காரங்களை வந்து பல வழிகளில் உதவிகள் கிடைக்கும் உங்கள் திறமையை பார்த்து பாராட்டுவாங்க நல்ல வெற்றி பெறுவீங்க எல்லா வகையிலும் வெற்றி பெறுவீங்க இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க உங்களுக்கு உடல் உபாதைன்னு பார்க்கும்போது பேக் பெயின் கை கால் மூட்டு வலி இது கண்டிப்பாக வரும் கை கால் மூட்டு வலி பேக் பெயின் முதுகு வலின்னு சொல்லுவாங்க இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும் நிறைய உடல் ஒழிப்பு நீங்கள் செய்யுங்க பெரும்பாலும் இந்த மிதுனாசியில் பிறந்தவங்களுக்கு வந்து அமர்ந்து வேலை செய்கிறவங்க வேலை தான் அதிகமாக இருக்கும் உட்காரது நிற்கிறது இப்படி தான் நடக்கிறதுலாம் ஓடுறது இது மாதிரிலாம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் அப்போது அது மாதிரி நீங்கள் வாக்கிங் போயிட்டு வரலாம் நடைப்பயணம் மேற்கொள்ளலாம் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு வந்து தியானங்கள் மேற்கொள்ளலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மிதுனாசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அதனால் இந்த மிதுராசிக்காரங்களுக்கு இப்படி சொல்லியிருக்கேன் இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க உங்களுக்கு தெய்வ வழிபாடுன்னு பார்க்கும்போது எல்லாமில் அந்த எம்பெருமான் ஸ்ரீரங்கநாத பெருமான் ரங்கநாத பெருமான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கார் இங்கே சென்னையிலையும் ஸ்ரீரங்கம்னு சொல்லக்கூடிய திருநெல்மலைன்னு இருக்குது அந்த ரங்கநாத பெருமாள் வழிபடலாம் பெரும்பாலும் ரங்கநாத பெருமாள நிறைய கோயிலில் இருப்பார் படுத்துக்கிட்டு இருப்பார் ஐந்து தலைநாகர் ஆதிசேஷன் சொல்லக்கூடிய அந்த ஐந்து தலைநாகத்தில் படுத்துட்டு இருப்பார் படுத்துட்டு இருக்கவர் தான் அந்த ரங்கநாத பெருமாள் அந்த அவருடைய காட்சி கண்டாலும் சரி அவரை தரிசனம் பண்ணாலும் சரி அவருடைய ரங்கநாயகி சமேத ரங்கநாத பெருமாள் இவங்களை வழிபட்டு வரலாம் இது மாதிரிலாம் வழிபட்டு தான் நல்லது நடக்கும் அதுவும் இல்லாமல் விநாயகர் வழிபாடு இங்கே கண்டிப்பாக வச்சுக்கணும் விநாயகர் வழிபாடுலேயே சுந்தர விநாயகர் சுமுக விநாயகர் சித்தி புத்தி விநாயகர் நல்லா கேட்டுங்க சித்தி புத்தி விநாயகர் இது வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது உங்கள் மிதனராசிக்கு சித்தி புத்தி விநாயகர் வாங்கினாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை நடக்கும் உங்களுக்கு சித்தியும் கிடைக்கும் புத்தியும் கிடைக்கும் ஏன்னா ரெண்டுமே உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும் அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிதனராசிக்காரங்களுக்கு அன்னதானம் அதாவது தான தர்மம்னு சொல்லணும் இல்லையா அந்த தான தர்மத்தை சொல்ல போகிறேன் அந்த தான தர்மத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா பொருட்கள் நல்லா கேட்டுங்க உணவுப் பொருட்கள் இல்லைனா சில பேருக்கு வந்து உணவு வந்து எல்லாருமே கொடுப்பாங்க உணவு கொடுப்பாங்க தண்ணீர் கொடுப்பாங்க அப்போது உங்கள் ராசிக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த ஒரு இப்போ ஒரு பிச்சைக்காராக இருக்காங்க அவங்களுக்கு ஒரு தட்டு வேணும் ஒரு டம்ளர் வேணும் ஒரு குடிக்கிறது ஒரு பாட்டில் வேணும் இது மாதிரிலாம் பொருட்கள் அந்த வகையிலாம் சொல்லப்படுது அந்த பொருட்கள் வகையில் நீங்கள் அந்த ஏழை எருவளுக்கு தானதரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நல்லா கேட்டுங்க நீங்கள் கொடுக்குற சாப்பாடு அவங்க சாப்பிட்ருவாங்க அது ஜீர்ணமாயிடும் குடிக்கிற தண்ணி கொடுப்பீங்க அதுவும் ஜீர்ணமாகிடும் ஆனால் அந்த பொருள் வந்து அவங்ககிட்ட இருக்கும் பத்திரமா வச்சுப்பாங்க ஏன்னா அவங்களுக்கு வந்து திருப்பி யார் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது அதனால் அந்த பொருட்கள் வந்து அவங்க பத்திரமா வச்சுப்பாங்க அதனால் உங்களுக்கு அதை அவங்க பா அந்த பொருளை பார்க்கும்போதெல்லாம் அவங்க பார்வை அந்த படும்போது ஆஹா இது அவங்க கொடுத்தாங்களே நினைப்பாங்க உங்களை புரிஞ்சிட்டிங்களா இப்போது அதுதான் அந்த தான தர்மம் நினைக்கணும் உங்களை தான தர்மம் பண்ணால் மட்டும் போதாது உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த தானம் தர்மம் பெறுபவங்கள் உங்களை நினைப்பாங்க நினைக்கும் போது அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு வந்து சேரும் தாக்கும் தாக்குன்னா என்ன சேரும்னு அர்த்தம் அப்போ நல்லதுதான் நடக்கும் அதனால் நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழப் போகிறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும் எல்லா ஏற்றங்களும் உங்களுக்கு பெறுவீங்க புதிய தலைமை ஏற்கும் பதவி கண்டிப்பாக வரும் அது அரசியல் வழிய இருக்குது கலைத்துறையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களுக்கு நிறைய போட்டி பந்தயங்களில் கலந்துக்கிட்டு பாராட்டு விருதுகள் எல்லாமே வாங்க போகிறீங்க அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப அமோகமாக உங்களுக்கு இருக்க போகுது உங்களுக்கு எழுபது பர்சன்ட் இந்த மினராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கேன் எல்லா நாளும் பெற்று நீங்கள் வாழணும் வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரிப்ப நான் வணங்குறேன் ஓ மகிஷத் பஜாகி வித்மிகை சண்டகை தன்னோ வாராகி பஜோதியார் வாரகர் பெருமணக்களின் வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்